பா, எப்பயாச்சும் நம்மள தனியா விட்டாங்களே.
டேய், பாவம் பண்ணு, பாவம் பண்ணு. இந்த ரூம்ல நீ மட்டும் தான் இருக்கிற, யாருமே இல்ல. நீ என்ன பாவம் செஞ்சாலும் யாருக்குமே தெரியாது. கையில போன் வேற இருக்கு, பாவம் பண்ணு.
வேணாம் வேணாம், பாவம் செய்யாத. வேணாம் வேணாம், பாவம் செய்யாத, வேணாம்.
இந்த தனிமையை விட்டா உனக்கு நல்ல சான்ஸே கிடைக்காது. யாருமே இல்ல. டோரை வேற நீ லாக் பண்ணிட்ட. நீ பாவம் பண்ண யாருக்குமே தெரியாது. பாவம் பண்ணு, பாவம் பண்ணு, என்ஜாய் பண்ணு. அந்த லிங்க தொடு, அந்த லிங்க தொடுடா. டேய், என்ன போனை வச்சிட்ட? உனக்கு பாவம் பண்றது வேற சான்ஸ் கிடைக்காது. இதான் நல்ல சான்ஸ். ஆ, அந்த லிங்க் தொடு, அந்த லிங்க் தொடு. ஆ, சூப்பர் சூப்பர் சூப்பர். நான் நல்லா இருக்கா? பாரு பாரு பாரு, சூப்பரா இருக்குல்ல? வேற லெவல்ல என்ஜாய் பண்ணு. சூப்பரா இருக்குல்ல? பாரு பாரு. இந்த பாவத்தை பண்ணிட்டே இரு. நீ என்னோட பிள்ளை ஆயிட்ட.